ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ரெசிபியோடு தான் வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளைகாப்பு சாதம் தான் செய்ய போகிறோம். இப்போ five type of variety rice தான் செய்ய போகிறோம். அதாவது அஞ்சு வகையான சாதம் தான் செய்ய போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து மாங்காய் சாதம் செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு நான் கிளிமூக்கு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தோலோடையே நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பெரிய ஸ்லைஸாக வர்ற மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ சாதம் தாளிக்க ஒரு கடாயில் ஒரு எட்டுலேருந்து ஒன்பது டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். மாங்காய் சாதம், லெமன் சாதம், நெல்லிக்காய் சாதம்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது. கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை, இதெல்லாம் நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாம் க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன், ரெண்டு வர மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன், விதையெல்லாம் நீக்கிட்டு. கலருக்கு மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அவ்வளோதான், நல்லா வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக இது வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக துருவனை இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும் இஞ்சி சேர்த்தும் போது. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. தாளிக்கும் போதே நம்ம சேர்த்தக்கூடாது. இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்தும் போது கலர் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். இல்லை அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆயிரும் ஃபஸ்ட்டே நீங்கள் தாளிப்பில் சேர்த்தும் போது. இப்போ துருவி வச்ச மாங்காய், இந்த அளவுக்கு மாங்காய் துருவி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடியாக வேண்டாம். மாங்காய் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, நிலக்கடலை இதெல்லாமே க்ரன்ச்சி ஆனதுக்கப்புறம் இதை சேர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டே நிமிஷம்தான், அதுக்கு மேலே வச்சுருக்க வேண்டாம். இப்போது அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா திருப்பி விட்டுட்டு நம்ம சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் குக்கரில் கூட கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து உதிரியாக சாப்பாடை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புளி சாதம், லெமன் ரைஸ்க்கெல்லாம் குழஞ்சிடக்கூடாது. சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப வந்து வித விதையாகவும் இருக்கக்கூடாது, சாப்பிட முடியாது. கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போது சாதம் வந்து உங்களுக்கு குழையாமல் நல்லா சாப்பிடும்போது பூ பூவாக இருக்கும். நம்ம எடுத்து கீழே போடும்போதே பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வந்து ஒவ்வொன்றும் ஒட்டாமல் உழுகணும், அந்தளவுக்கு இருக்கணும் சாதம். இப்போ பாருங்கள், நான் அந்தளவுக்கு தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் சாதத்தை. சாப்பாடை நல்லா திறந்து வச்சுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா அது உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா ஆறி இருந்ததுன்னா இப்படி நம்ம வந்து கலந்துக்கலாம். இப்போ கலந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பரான மாங்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாங்காய் ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் குழந்தைங்களுக்கு நீங்கள் போட்டு தரலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். வெறும் லெமன் ரைஸே செய்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி மாங்காய் சாதம் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இடையில இடையில அந்த நிலக்கடலை வாயில் படும்போது நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இதில் அது மட்டும் இல்லாமல் கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருக்கு. கோல்டன் கலர் ஆகிருக்கு பாருங்கள். அதெல்லாமே பல்லில் படும்போது அவ்வளோ க்ரன்ச்சினஸ்ஸாக சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நீங்கள் வேணும்னா ரெண்டு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து தாளிப்புக்கே ஒரு எட்டு டீஸ்பூன் ஒன்பது டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன், போதுமானது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கூட ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து வச்சுட்டு நீங்கள் இதை சர்வ் பண்ணிடலாம். ஃபைனலாக இவ்வளோ இப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோதான். இதை வந்து நான் வந்து ஒரு ஹாட் பாக்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணிடுறேன். இப்போ மாங்காய் ரைஸ் ரெடி. அடுத்தது ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஹீட்டான உடனே கடுகு அரை டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை துண்டு இஞ்சி துருவி சேர்த்திக்கிறேன் நல்ல வாசனைக்காக. ஒன்றரை எலுமிச்சைப்பழம் ஜூஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போது நான் வடித்து வச்சுருக்கிற சாதத்தை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கிளறி விட்டு கொத்தமல்லி தழை தூவி விட்டு சர்வ் பண்ணால் சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அரை கிலோ ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். டோட்டலாக நான் ரெண்டரை கிலோ அரிசி வந்து ஊற போட்டிருந்தேன். ரெண்டரை கிலோவுக்கு அஞ்சு ரைஸ் நான் செஞ்சேன். ஒவ்வொன்றுலேயும் அரை அரை கிலோ இருந்தால் போதும். இப்போ இதை நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இதே டைப்பில் தான் நீங்கள் வந்து நார்த்தங்காய் சாதம் கூட செய்யலாம். கொழுமிச்சப்பழம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். நான் வந்து லெமன் ஜூஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே லெமன் ரைஸ்க்கு ரொம்ப டார்க் எல்லோயிஷாக இருக்கக்கூடாது, லைட் எல்லோயிஷாக இருந்தால் தான் அழகு. இப்போ பாருங்கள், ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு கொடுத்தீங்கன்னா என் குழந்தை சின்ன பையன் பார்த்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவான். அவ்வளோதான், ஃபைனலாக லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ஒரு பாக்ஸில் மாற்றிடலாம். பாருங்கள், சாதம் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது, ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சாதத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு லெமன் ரைஸ் நல்லாயிருக்கும். ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு பாக்ஸில் மாற்றி வச்சுக்கலாம்.
இப்போது அடுத்த ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவை நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை துண்டு இஞ்சி துருவி சேர்த்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இப்போது நல்லா வதங்கின உடனே ஒரு லிட்டர் தயிரையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கெட்டியான பசுந்தயிர் இது. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தயிர் சாதம் அப்படின்னாலே ஹைலைட் பார்த்தீங்கன்னா அதில் சேர்த்தக்கூடிய ஃப்ரூட்ஸ் தான். நீங்கள் ஃப்ரூட்ஸ் சேர்த்தாமலும் செய்யலாம். ஒரு வெள்ளரி பிஞ்சு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு மாதுளம் பழம், கொஞ்சம் போல் கிரேப்ஸ். இது நல்லா கலந்து விட்டுடலாம். கருப்பு திராட்சை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு டம்ளர் நல்லா கெட்டியான காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்திக்கிறேன். நான் வந்து மார்னிங்கே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பதினோரு மணி பக்கமாக வந்து கொண்டு போகிறனால புளிக்காமல் இருக்கணும் இல்லையா, அதனால் ஒரு டம்ளர் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இப்போது ஈவினிங் வரைக்குமே இந்த சாதம் வந்து புளிக்காது, தயிர் வந்து புளிக்காது, அப்படியே உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இப்போது அரை கிலோ ரைஸை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இனி தயிர் சாதத்தில் நீங்கள் கேரட் துருவி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ராவாக ஏதாவது போட விரும்புனீங்கன்னு நினச்சிங்கன்னா கேரட் கூட நீங்கள் துருவி போட்டுக்கலாம். நான் வந்து வெள்ளரி பிஞ்சு, மாதுளம்பழம், அதுக்கப்புறம் கருப்பு திராட்சை தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு திராட்சை வந்து பல்லில் படும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் சாதம். அவ்வளோதான், சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கும் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு போட்டு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட, குழந்தைங்க விரும்பியும் மிச்சம் வைக்காமல் சாதத்தை சாப்பிட்ருவாங்க. இதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்லை. இதில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸே நமக்கு பல்லில் படும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம் உள்ளே போகிறதே தெரியாது. சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு பாக்ஸ்க்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போது அடுத்த சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லா சூடாகட்டும். ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் கேப்சிகம், எல்லோ கேப்சிகம், அதுக்கப்புறம் க்ரீன் கேப்சிகம் பாதி பாதி எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த பர்பிள் கலர் கேபேஜ் தான் எடுத்திருக்கேன், முட்டைக்கோஸ். இதில் பாதி எடுத்து இந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கிறேன். அதையும் இதோட சேர்த்திக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது என்ன ரைஸ் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸ்வீட் கார்ன் ரைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கேப்சிகம் நீங்கள் இந்த கலரில் தான் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, எந்த கலர் கிடைக்குதோ அந்த கலரில் எடுத்துக்கோங்க. இது லஞ்ச் பாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கனாலும் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், ஹெல்த்தியும் கூட. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அதாவது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். எப்பயுமே கருவேப்பிலை ஃபஸ்ட்டே தாளிக்க ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நான் ஹாப்பிமாவோட ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் தான் எடுத்துக்க போகிறேன். இப்போ அதை வந்து ரெண்டு ரெண்டு பாக்கெட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். முந்நூறு கிராம் சாப்பாடுக்கு ஒரு பேக்கெட் லெவலில் போட்டால் போதும். நான் வந்து அரை கிலோவுக்கு மேலே அறநூறு கிராம் சாப்பாடு செய்ய போகிறேன். இப்போ ரெண்டு பாக்கெட் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது சேர்த்தி ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம சாதத்தை சேர்த்திட வேண்டியது தான். ஒரு ஸ்வீட்கான இந்த மாதிரி வேக வச்சு உதுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே நெல்லிக்காய் சாதம், லெமன் சாதம், மாங்காய் சாதம் செஞ்சுட்டு போகிறதுக்கு பதிலாக நான் வந்து இன்றைக்கி ஒரு ரைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக கார்ன் ரைஸ் வந்து நான் செஞ்சுட்டு போயிருந்தேன் என் சிஸ்டருக்கு. நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குன்னாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நல்லா திருப்பி விட்டுட்டு இப்போ ஒரு ஹாட் பாக்ஸில் நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இதோட நாலு ரைஸ் செஞ்சாச்சு. மாங்காய் சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன செஞ்சோம், லெமன் ரைஸ் செஞ்சோம், அதுக்கப்புறம் தயிர் சாதம் செஞ்சாச்சு. இது வந்து கார்ன் ரைஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோகோனட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாத்தையும் அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறது எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க. நல்லா உடச்சி விட்டிங்கன்னா சாதம் வந்து நல்லா கலந்து வந்துடும். இந்த சாதமும் பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. ஃபைனலாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்தி நான் வந்து சர்வ் பண்ணிக்கலான் இருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்திக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் வந்து நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து வளகாப்பு வீட்டுக்கு தான் நான் செஞ்சு கொண்டு போயிருந்தேன் என் சிஸ்டருக்காக. எங்கள் அம்மா வந்து பிரியாணியும் புளி சாதமும் செஞ்சுருந்தாங்க. நான் வந்து இந்த ரைஸ் நானே செஞ்சு கொண்டு வரமா அப்படின்னு சொல்லி செஞ்சு கொண்டு போயிருந்தேன். இப்போ வந்து ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஹாட் பேக்கில் மாற்றிக்கலாம்.
இப்போ அடுத்தது தேங்காய் சாதம் செஞ்சிடலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணி செய்யலாம் தேங்காய் சோறுக்கு. இப்போது ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு, உளுந்து பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலை பருப்பு தனித்தனியாக இது மூணையும் ஆட் பண்ணிக்கிறேன். நிலக்கடலை ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா க்ரன்ச்சி ஆன பிறகு, கோல்டன் கலர் ஆன பிறகு பச்சை மிளகாவும் வரமிளகாவும் ரெண்டையும் சேர்த்திக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இதில் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சீக்கிரம் வதங்கி வந்துடும். இது நல்லா க்ரன்ச்சியாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நான் சேர்த்திக்கிறேன். ஒரு தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேங்காய் சேர்த்துனோடனே இதில் இருக்கிற ஆயில் எல்லாமே அதில் அப்சர்வ் ஆயிரும். தேங்காய் நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து தேங்காய் சாப்பாடு அப் சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து கெடாது. உடனே வந்து சாதத்தை சேர்த்திடக்கூடாது. தேங்காவை ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வந்து வறுபட்ட பிறகு தான் நீங்கள் வந்து சாதம் சேர்த்தணும். நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்திக்கோங்க. குழஞ்ச சாதத்தை சேர்த்திடாதீங்க, நல்லாவே இருக்காது. அங்கங்கே உங்களுக்கு வந்து போய் உருண்டை உருண்டையாக நின்றுக்கும். அப்புறம் சாதம் சாப்பிடும்போது நல்லா இருக்காது. எப்பயுமே variety rice செய்யும்போது சாதம் நல்லா வெந்தும் இருக்கணும், சாதம் உதிரியாகவும் இருக்கணும். அந்த பக்குவத்தில் செஞ்சுக்கோங்க. எப்பயுமே நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னி அரிசியில் செய்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டே விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதிக விசில் விட்டுட்டாலோ இல்லை அதிகமாக தண்ணி விட்டுட்டாலோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு குழஞ்சிரும். கம்மியாக தண்ணி வச்சாலும் சாதம் வித விதையாக ஆயிரும். அதனால் கரெக்டான பக்குவத்தில் எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லெமன் ரைஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புளி சாப்பாடு, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போது அஞ்சு வகையான சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.